வணக்கம் மக்களை, நான் விஜிதரன். முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்காருன்னு சொல்லி அவரை வெளியில் எடுக்கிறதுக்கான மோசன் நடவடிக்கையை இன்று சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வைத்திய அதிகாரியருடைய சட்டத்தரணிகள் முயற்சியை மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட கொழும்பிலிருந்து அவருக்காக சட்டத்தரணிகள் இங்கே ஆஜராகியிருந்தாங்க. ஆனால் வைத்திய அதிகாரிகளுடைய பிணை மறுக்கப்பட்டிருக்கு. எதிர்வரும் பத்து பத்து, அதாவது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நீதிமன்ற காவல் நீடிக்குதுன்னு சொல்லி நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. தொடர்ந்து அவர் பத்தாம் தேதி பத்தாம் மாதம் வரை விளக்கமறியல் இருப்பார்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. கொழும்புலேருந்து சட்டத்தரணிகள் வந்து வாதாடினாங்க, இது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் அவருடைய காவல் நீடிக்கப்படுவதாக அங்கிருந்து வர தகவல் வெளியாது. இது உண்மை தகவல், உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டிருக்கு. ஒன்று முக்கியமாக சொல்லணும், நீதியரசர் வழங்கிய தீர்ப்பை யாருக்கும் விமர்சனம் செய்வதற்கோ இல்லை அதை பற்றி பேசுவதற்கோ யாருக்கும் தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அதை கவனத்தில் கொள்ளுங்க எல்லாரும். நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாம் யாருமே விமர்சனம் செய்யக்கூடாது. வந்த செய்தியை மக்களுக்கு கடத்துறது எங்களுடைய வேலை. அதன் அடிப்படையிலே, ஊடக தர்மம் என்ற அடிப்படையிலே இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் வைத்தியர் வந்து எதிர்வரும் பத்து பத்து வரை விளக்கமறியலில் இருப்பார் என்றும் அதற்கு பிற்பாடுதான் அவர் விடுதலையாகிறத குறித்து நீதிமன்றம் முடிவெடுக்கும். நிச்சயமா இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை பாய்.